ஒரு மணி நேரமாக சுற்றி சேத்பட் ஸ்டேஷனில் வந்திருக்கோம்.
ஏசி உள்ள இருக்காரா?
கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
கூட கூட தான் பின்னாடி தான் இருக்கும். இது சேத்பட்டு போலீஸ் ஸ்டேஷன் போட்டு வந்துக்கிறாங்க.
எங்களை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன்னு எங்க கையை உடைஞ்சிருக்கு, அவங்க மயங்கி கிடக்குறாங்க. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன்னு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் ஜிஹெச் தாண்டினாங்க, ஸ்டான்லி தாண்டினாங்க, ராயப்பேட்டை தாண்டினாங்க, சுத்து சுத்துன்னு கேஎம்சி கூப்பிட்டு போறேன் நீங்க கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காங்க.
இல்ல
நேற்று நைட்டு அத்தனை போலீஸ் சேர்ந்து எங்களை அவ்வளவு அடி அடிச்சு துப்புரவு பணியாளர்கள் அங்க போய் தூய்மை பணியாளர்கள் அவங்க குப்பை அள்ளுறவங்களோட சேர்ந்து அவங்களோட உங்களுக்கு என்னடி வேலை, வீடியோ எடுப்பீங்களா, லைக் வாங்குவீங்களா, இப்ப எங்க போய் வீடியோ எடுப்பீங்கன்னு சொல்லி எங்களை இருபது பேர்கிட்ட மஃப்டியில ட்ரெஸ்ஸே இல்லாம நேம் பேட்ச் இல்லாம, அதோ பாருங்க பாருங்க அந்த மேடம்க்கு நேம் பேட்ச் இல்ல, நேம் பேட்ச் இல்லாம அத்தனை பேர் எங்களை அடிச்சாங்க. போலீஸ்க்கு ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல, வந்த இன்ஸ்பெக்டர் லேடி இன்ஸ்பெக்டருக்கு நேம் பேட்ச் இல்ல. இது எல்லாம் நடந்தது டபிள்யூபிஎஸ்ல விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல எங்களை உட்கார வச்சு நைட் எல்லாம் அடிச்சாங்க. இன்னைக்கு இதே மாதிரிதான் நேம் பேட்ச் இல்லாத போலீஸ் தான்.
சரி மேடம், இல்ல இல்ல இப்ப ஆஸ்பத்திரி கூட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல நீங்க? இல்ல இல்ல எங்க சொன்னீங்க ஹாஸ்பிடல்?
ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு ஏங்க வந்திருக்க? கையை உடஞ்ச கையோட
நீ உட்காருமா, நீ உட்கார சொல்ல, நீ உட்கார.
நீங்க உட்காருங்க, உள்ள உட்காருங்க.
இல்ல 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 நீங்க இல்ல ஒரு நிமிஷம், நீங்க ஹாஸ்பிடல் தானே சொன்னீங்க. நீங்க அப்படியே உட்காரு உட்கார் உட்கார சொல்ல, உள்ள உட்கார்.
முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க.
இல்ல இறங்காதீங்க, உட்கார உட்காருங்க.
எதுக்கு சொல்றீங்க?
ஹாஸ்பிடல் தானே சொன்னீங்க.
நைட் எல்லாம் அடிச்சீங்கல்ல.
ஏங்க
இருங்க சார், ஹாஸ்பிடல் தானே கூட்டு போனீங்க.
சார் என்ன சார் கை போட்டு வச்சிருக்கீங்க?
ஏன் சார் தள்ளுறீங்க?
என்னங்க கை வச்சிருக்கீங்க?
ஏன் தள்ளுறீங்க சார்? ஏன் தள்ளுறீங்க?
என்ன நீ பண்றீங்க? ஹலோ, என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
இருங்க சார், ஹாஸ்பிடல் தானே கூட்டு போறீங்க.
ஏன் கை வைக்கிறீங்க?
எதுக்கு சார் தள்ளுறீங்க?
என்ன கை வைக்கிறீங்க? அவர் பேசிட்டு இருக்கார்ல.
லேடிஸ் இருக்காங்க, அவங்க யாரு?
ஹலோ, என்ன சும்மா ஹாஸ்பிடல் கூட்டு போனதா பேசிட்டு இருக்கோம்.
லேடிஸ் ஹாஸ்பிடல் தானே கூட்டு போறீங்க சார்? ஹாஸ்பிடல் தானே சார் கூட்டு போறீங்க.
உங்க அவங்க ஏன் கை வச்சு தள்ளுறீங்க?
ஏன் சார் சார் கை அடிபட்டுருக்குல்ல சார்? ஒருத்தர் அக்கா ஒருத்தர் மயக்கமா இருக்காங்க.
என்னைய தள்ளுறீங்க? என்னைய தள்ளுறீங்க நீங்க?
ஏன் தள்ளுறீங்க? ஹாஸ்பிடல் கூட்டு போக வேண்டியது சார்.
என்னைய தள்ளுறீங்க? நீங்க தள்ளி போங்க.
எதுக்கு சார் நீங்க மேல டச் பண்றீங்க?
சொல்ல பேசிட்டு இருக்கான்ல,
சார் பேசிட்டு தானே இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் சார் பேசிட்டு இருக்காருல்ல.
நான் உங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கேன், என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
பெண்கள் தானே கேக்குறாங்க. அப்ப பெண் போலீஸ் வன்முறை செய்யலாமா?
வரட்டும் வரட்டும்.
பெண் போலீஸ் அடிச்சு கொல்லலாமா?
இல்ல நீ உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
அஜித்தை கொண்ட மாதிரி நேத்து நைட்டு எங்க ஸ்டேஷன்ல கொண்டு இருப்பாங்க.
இல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன அது?
கேட்டா மேலிடத்துல இருந்த உத்தரவு, மேலிடத்துல இருந்த உத்தரவு எங்க சார் சொல்றாரு. யார் அந்த சாரு?
வரட்டும் வரட்டும்.
அண்ணா யூனிவர்சிட்டில இருந்து பாத்துட்டு இருக்க யார் அந்த சாருங்க? எப்ப பார்த்தாலும் மேலிடத்துல இருந்த உத்தரவுடா எவன் அந்த சாரு? காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? சிஎம் கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. கூலி படம் பார்த்துட்டு இருக்காரு, கூலி தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. நான் ஒரு ட்விட்டர் போஸ்ட் போட்டாங்க, அதை சொல்லி என்ன அடிக்கிறாங்க. அங்க அதை சொல்லி என்ன அவ்வளவு அடி அடிக்கிறாங்க. என்ன போஸ்ட் போடுவீங்களான்னு இவங்களை போட்டு மூணு பேரும் சேர்ந்து ஃபுல்லா இது பண்ணி அடிச்சு என்ன என்ன இவங்களை அடிச்சிட்டு இருந்தவன் அங்க இருந்து ஓடியாந்து பண்ணாங்க. என்ன அடிச்சிட்டு இருக்கும் போது போனை புடிக்கிட்டு போனாங்க. என் போன் சுவிட்ச் ஆஃப் ஆச்சு. ஆனா என் ரிங் டோனுங்க ஆறு தடவை ஓடிச்சிட்டு இருக்கு. யார் என் போனை யூஸ் பண்ணீங்க? யார் என் போனை சார்ஜ் போடுறீங்க? சுவிட்ச் ஆஃப் ஆயிருந்த என் போனு என் போனு இங்க ரிங் ஆயிட்டு இருக்குங்க.